இன்று த.வெ.க. பொதுக்கூட்டம். புதுச்சேரியில் உப்பளம் ஹெலிபேடு மைதானத்தில் இன்று பொதுக்கூட்டம். ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி அளித்த போலீசார். கியூஆர் கோட் உடன் கூடிய பாஸ் வைத்திருப்பவர்களுக்கு அனுமதி. புதுச்சேரி உப்பளம் பகுதியில் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் சென்னை நீலங்கரை இல்லத்தில் இருந்து புறப்பட்டார் தலைவர் விஜய். தொண்டர்கள் உள்ளே அனுமதி. புதுச்சேரியில் விஜய் பங்கேற்கும் த.வெ.க பொதுக்கூட்டம் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்கும். இன்று த.வெ.க. பொதுக்கூட்டம், தொண்டர்கள் உள்ளே அனுமதி. அதிகாலை முதலே குவியத் தொடங்கிய த.வெ.க தொண்டர்கள். பொதுக்கூட்டம் நடைபெறும் பகுதிக்குள் செல்ல தொண்டர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. விஜய்க்காக முடி காணிக்கை. கரூர் சம்பவத்திற்கு பின் பொதுவெளியில் தவெகவின் முதல் மக்கள் சந்திப்பு இன்று நடைபெறும் நிலையில் எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது என முடி காணிக்கை செலுத்திய புதுச்சேரி பெண். இன்று த.வெ.க. பொதுக்கூட்டம். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் பொதுக்கூட்டத்திற்கு வர காவல்துறை அனுமதி மறுப்பு.